இது மஸ்ஜிதே இப்ராஹிம் நம்ம பள்ளிவாசல் வந்து எங்கே இருக்குன்னா, இது நம்ம சைதாப்பேட்டை கோர்ட்டுக்கு பின்னாடி ஸ்ரீராம் காலனி. அதெல்லாம் அழகாக எழுதி வச்சுருக்காங்க எந்தெந்த தெருவில் இருக்காங்க மக்கள். பார்த்தீங்கன்னா இது ஒரு கண்ணியமிகு ஜமாத்தார்களே, கீழ்கண்ட தெரு வசிக்கும் இஸ்லாமிய தங்களது மாலா பள்ளிவாசல் தங்கள் பெயர் மற்றும் குடும்ப விவரங்களை பதிவு செய்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். ரங்கராஜபுரம், ஸ்ரீநாகர் காலனி, தாமஸ் நகர், ஆரோக்கியமாதா நகர் அப்படி போட்டிருக்காங்க. முதல் தெரு, ரெண்டாவது தெரு, முதல் தெரு, மூன்றாவது தெரு, நான்காவது, ஐந்தாவது, ஆறாவது, பொன்னியம்மன் கோயில் ஏழாவது தெரு. அது தெளிவாக எழுதியிருக்காங்க. ஃபோன் நம்பர் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி ஒரு ஒரு ஜமாத்காரங்களும் அவங்களோட பள்ளிவாசலோட விவரங்களை போட்டால் அந்த மக்களுக்கு எல்லா விவரமும் கரெக்டாக இது பண்ணிக்கலாம். இன்ஷா அல்லாஹ் இந்த பள்ளிவாசல் மக்களோட விவரங்களை எல்லோரும் அதை பயன்படுத்தி கொள்ளுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.